ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி குருமா 10 நிமிஷத்தில் சீக்கிரமாக எப்படி நல்லா சுவையாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். அது கூட கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதையும் வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதையும் நம்ம 2 தக்காளி கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்காக உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள். ஸோ மிளகாத்தூள் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா ஓரளவுக்கு வதங்கினதுக்கும் நம்ம தக்காளி நல்லா வதங்கின பிறகு நம்ம ஒரு தேங்காய் இந்த தக்காளியவே எடுத்து நம்ம நைஸாக அரைச்சிக்கலாம். தேங்காய், வதக்கின தக்காளி, சோம்பு ஒரு ஸ்பூன், இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வதக்கின அந்த வெங்காய தக்காளி கூட இதையே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் மிக்ஸி ஜாரையும் தண்ணி கழுவி மிக்ஸி ஜாரையும் நல்லா தண்ணி ஊற்றி அலசி இதில் ஊற்றிக்கிறேன். இப்போ இது ஒரு நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டதையும் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம். இது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம பச்சையாக சேர்க்குறத விட நம்ம வதக்கி தக்காளியை தேங்காவோட அரைச்சி சேர்க்கும்போது இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.